தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். உலகெங்கிலும் வாழும் தமிழர்களுக்காக சவூதி தமிழ் மீடியாவின் தலைப்புச் செய்திகள்.
ஐந்து ஆண்டுகளில் அறுபத்து ஒன்பது மில்லியன் புதிய வேலைகளை ஏ ஐ உருவாக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குவைத் அமீரின் மறைவுக்கு சவூதி தலைவர்கள் இரங்கல். கிறிஸ்டியானோ ரொனால்டோ அல் உலாவின் பாரம்பரியத்தால் ஈர்க்கப்பட்டுள்ளார். மூலதன சந்தை சட்டத்தை மீறியதற்காக எட்டு முதலீட்டாளர்கள் சவுதி ரியால் முன்னூற்று இரண்டு மில்லியன் செலுத்த கடமைப்பட்டுள்ளனர். பயண சலுகைகளை அறிவித்துள்ள ஹரமைன் அதிவேக ரயில்வே.
விரிவான செய்திகள்.
சவுதி தரவு மற்றும் ஏ ஐ ஆணையத்தின் தலைவர் டாக்டர் அப்துல்லா அல் காம்தி செயற்கை நுண்ணறிவு தற்போதுள்ள மனித வேலைகளை அகற்றுவதற்கு பதிலாக மேம்படுத்தும் என்று வலியுறுத்தியுள்ளார். ரியாதில் மனிதவள மற்றும் சமூக மேம்பாட்டு அமைச்சகத்தால் ஏற்பாடு செய்யப்பட்ட தொழிலாளர் சந்தை குறித்த முதல் சர்வதேச மாநாட்டில் உரையாற்றிய அல் காம்தி, அடுத்த ஐந்து ஆண்டுகளில் ஏ ஐ அறுபத்தி ஒன்பது மில்லியன் வேலைகளை உருவாக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது என்று குறிப்பிட்டார். ஏ ஐ பொறியாளர், ஆராய்ச்சியாளர், தரவு விஞ்ஞானி, கலைஞர், எழுத்தாளர், உள்ளீட்டு பொறியாளர், உள்ளடக்க வல்லுநர்கள் போன்ற பல வேலை பெயர்கள் தொழிலாளர் சந்தையில் தோன்றியுள்ளன. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டளவில் உலக அளவில் எழுபத்தி ஏழு சதவீதம் நிறுவனங்கள் தங்களுக்கு தேவையான திறமையை கண்டறிவதில் சிரமம் உள்ளதாக புள்ளி விவரங்கள் குறிப்பிடுகின்றன. இந்த சூழலை எதிர்கொள்ள தவறினால் தொழிலாளர் சந்தையில் ஆபத்துகளை உருவாக்கலாம், வேலை தேடுபவர்களுக்கும் கிடைக்கும் வேலைகளுக்கும் இடையே பரந்த இடைவெளியை உருவாக்கும் என்று அவர் எச்சரித்தார். இந்த சவாலை எதிர்கொள்ள ஏ ஐ மற்றும் பெரிய தரவுகளின் நிகழ்ச்சி நிரலை வழிநடத்த எஸ் டி ஏ ஐ ஏவை நிறுவ இரண்டாயிரத்து பத்தொன்பதில் அரசாணை வெளியிடப்பட்டது என்று அவர் விளக்கினார். இருபதாயிரம் வல்லுநர்கள், விஞ்ஞானிகள் தரவு மற்றும் ஏ ஐ துறைகளில் வல்லுநர்களை தகுதிப்படுத்துவதையும் மற்றும் சந்தையில் உள்ள நாற்பது சதவீதம் பணியாளர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதையும் ஏ ஐ நோக்கமாக கொண்டுள்ளது என்று அவர் சுட்டிக்காட்டினார். ஆறு லட்சம் மக்களிடையே ஏ ஐ பற்றிய விழிப்புணர்வை எஸ் டி ஏ ஐ ஏ ஏற்படுத்தியுள்ளதாகவும் இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுக்குள் பொது மற்றும் தனியார் துறைகளில் உள்ள ஊழியர்களிடையே நாற்பது சதவீதம் விழிப்புணர்வை அடைவதை நோக்கமாக கொண்டுள்ளதாகவும் அல்காம்தி கூறினார். குவைத் அமீர் ஷேக் நவாப் அல் அஹ்மத் அல் ஜாஃபர் அல் சபாவின் மறைவுக்கு அவரது குடும்பத்தினருக்கும் குவைத் மக்களுக்கும் அரபு மற்றும் இஸ்லாமிய நாடுகளுக்கும் இரண்டு புனித மசூதிகளின் பாதுகாவலர் மன்னர் சல்மான் மற்றும் பட்டத்து இளவரசரும் பிரதமருமான முஹம்மது பின் சல்மான் இருவரும் தங்களது ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபத்தையும் தெரிவித்துள்ளனர். சவுதி அரேபியாவும் அதன் மக்களும் குவைத் மாநிலத்தில் உள்ள தங்கள் சகோதரர்களுடன் துக்கத்தை பகிர்ந்து கொள்வதாக மன்னர் சல்மான் மற்றும் பட்டத்து இளவரசர் உறுதிப்படுத்தினார். பெரும் இழப்பை சந்தித்து வரும் குவைத் மக்கள் மற்றும் குடும்பத்தினரின் பொறுமை மற்றும் ஆறுதலுக்காக அல்லாஹ்விடம் பிரார்த்திக்கிறார்கள்.
சவுதி அரேபியாவின் அல் நாசர் கால்பந்து கிளப்பின் நட்சத்திர வீரர் கிறிஸ்டியானோ ரொனால்டோ சவுதி அரேபியாவின் கலாச்சார செழுமை மற்றும் தொல்பொருள் அதிசயங்களால் வசீகரிக்கப்பட்டுள்ளார். ஜார்ஜினா ரோட்ரிக்ஸ் மற்றும் அவரது குடும்பத்தினருடன் அல் உலா நகருக்கு அவர் சமீபத்தில் மேற்கொண்ட பயணம் சவுதி கலாச்சாரம் மற்றும் பாரம்பரியத்தை ஆராய்வதில் அவருக்கு இருந்த ஆர்வத்திற்கு சான்றாகும். ரொனால்டோ தனது இன்ஸ்டாகிராம் கணக்கில் அல் உலாவில் உள்ள பல்வேறு வரலாற்று தளங்களிலிருந்து புகைப்படங்களை பகிர்ந்துள்ளார். பதிவை அல் உலா பண்டைய வரலாறு ஒரு நவீன கதையை சந்திக்கும் இடம் என்று பதிவிட்டுள்ளார். ரொனால்டோவும் ஜார்ஜினாவும் அல் உலாவுக்கு சென்ற வீடியோ வைரலாகியுள்ளது. ஒரு இளம் ரசிகர் ரொனால்டோவை வரவேற்பதற்காக பாதுகாப்பை உடைத்துச் சென்றது இதயத்தை மகிழ்விக்கும் தருணத்தை காட்டுகிறது. கால்பந்து ஐகான் குழந்தையை அரவணைப்புடனும் பணிவுடனும் வரவேற்று அந்த இளைஞன் அணிந்திருந்த ஜெர்சியில் கையெழுத்திட்டார். சவுதி அரேபியாவின் மீது ரொனால்டோவின் தனிப்பட்ட ஈர்ப்பை இந்த பயணம் அடிக்கோடிட்டு காட்டுகிறது. மூலதன சந்தை ஆணையம் பத்திர சர்ச்சைகளை தீர்ப்பதற்கான மேல்முறையீட்டு குழு மூலதன சந்தை சட்டம் மற்றும் அதன் நிர்வாக விதிமுறைகளை மீறியதற்காக எட்டு முதலீட்டாளர்களை குற்றவாளி என அறிவித்தது. கமிட்டி சவுதி ரியால் ஒன்பது புள்ளி ஆறு மில்லியன் அபராதம் விதித்தது மற்றும் குற்றவாளிகளில் ஒருவரின் மைனர் குழந்தைகளுக்கு சொந்தமான மூன்று இலாக்காக்கள் தவிர அவர்களின் முதலீட்டு இலாக்காக்களில் சட்டவிரோத ஆதாயங்கள் செய்ததாக குற்றம் சாட்டப்பட்ட பின்னர் சவுதி ரியால் இருநூற்று தொன்னூற்றி இரண்டு புள்ளி எட்டு மில்லியனை செலுத்த அவர்களை கட்டாயப்படுத்தியது. A C R S D Abdul Aziz bin Abdullah Al Bunyan மற்றும் அவரது நான்கு மகன்கள் ஃபைசல், சுல்தான், அப்துல்லா மற்றும் ஃபஹத் மற்றும் அவரது இரண்டு மகள்கள் ரீம் மற்றும் நௌஃப் மற்றும் ஹிந்த் பின் முகமது ஆகியோரை மூலதன சந்தை சட்டத்தின் பிரிவு நாற்பத்தி ஒன்பது மற்றும் சந்தை நடத்தை விதிமுறைகளின் பிரிவு இரண்டு ஆகியவற்றை மீறியதற்காக குற்றவாளிகளாக அறிவித்தது. A C R S D தண்டனை விதிக்கப்பட்ட நபர்களின் அனைத்து வங்கி மற்றும் முதலீட்டு கணக்குகள், வழங்கப்பட்ட தொகைகள் சேகரிக்கப்படும் வரை அசையும் மற்றும் அசையா சொத்துக்கள் மீது முன்னெச்சரிக்கையாக பறிமுதல் விதித்தது. தண்டனை பெற்ற நபர்கள் பங்கு விலையில் கொள்முதல் பரிவர்த்தனைகள் மேற்கொண்டதன் விளைவாக சவுதி பங்குச்சந்தை நிறுவனத்திடம் தெரிவிக்காமல் அவர்களின் ஒருங்கிணைந்த உரிமை சதவீதம் இருபத்தி நான்கு சதவீதமாக அதிகரித்தது. சி எம் ஏவில் உள்ள கண்காணிப்பு அமைப்பு தண்டனை பெற்ற நபர்கள் செய்த மீறல்கள் மற்றும் பங்குகளின் உரிமையை மாற்றுவதற்கு தனியார் ஒப்பந்தங்கள் மற்றும் பங்கு பரிமாற்ற பரிவர்த்தனைகள் இருப்பதையும் அத்துடன் முன் ஒருங்கிணைப்பு மற்றும் ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இரு நிறுவனங்களின் பங்குகளில் வர்த்தகம் செய்ததையும் கண்டறிந்தது. சி எம் ஏ மற்றும் தொடர்புடைய அதிகாரிகளுக்கு இடையேயான கூட்டு ஒருங்கிணைப்பு மற்றும் ஒத்துழைப்பின் விளைவாக ஏ சி ஆர் எஸ் டியின் இறுதி முடிவு எடுக்கப்பட்டது என்றும் சட்ட மீறல்களை தொடர்ந்து கண்காணித்து வருவதாகவும் சூழ்ச்சியாளர்களை தொடரவும் அவர்களுக்கு எதிராக தண்டனை நடவடிக்கைகளை எடுக்கவும் தயங்காது என்றும் சி எம் ஏ தெரிவித்துள்ளது. வணிக வகுப்பில் அனைத்து இடங்களுக்கும் பயணம் செய்ய முப்பது சதவீதம் மற்றும் ஜித்தா அல் சுலைமானியா நிலையத்திலிருந்து மக்கா நிலையத்திற்கான பயணங்களுக்கு பொருளாதார வகுப்பில் பயணம் செய்ய ஐம்பது சதவீதம் சலுகைகளையும் ஹரமைன் அதிவேக ரயில்வே அறிவித்துள்ளது. இச்சலுகை டிசம்பர் முப்பத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரை செல்லுபடியாகும் என்றும் விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள் பொருந்தும் என ஹரமைன் அதிவேக ரயில்வே தெரிவித்துள்ளது.
இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் இருபத்தி இரண்டு புள்ளி ஒன்று மூன்று. ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் எண்பத்தி ஏழு புள்ளி இரண்டு எட்டு. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு ரூபாய் எண்பத்து மூன்று. அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு ரூபாய் முன்னூற்று இருபத்தி ஏழு புள்ளி மூன்று ஒன்று. ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் இருபத்தி இரண்டு கேரட் ஒரு கிராம் இருநூற்று முப்பத்து மூன்று ரியால்கள், ஒரு பவுன் ஆயிரத்தி எண்ணூற்று அறுபத்து நான்கு ரியால்கள். இந்தியாவில் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் ரூபாய் ஐயாயிரத்து எழுநூற்று முப்பது என்ற அளவிலும் ஒரு பவுன் ரூபாய் நாற்பத்தி ஐந்தாயிரத்து எண்ணூற்று நாற்பதுக்கும் விற்கப்படுகிறது.
நேயர்களே, புதிய செய்திகளுக்காக சவுதி தமிழ் மீடியாவுடன் இணைந்திருங்கள். இன்றைய செய்திகளை உங்களுக்காக வாசித்தளித்தவர் நான் முகமது இஸ்மாயில். அன்பு தமிழ் உறவுகளே, எங்கள் சேவை மேம்பட உங்களின் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள். தினந்தோறும் எங்கள் செய்திகள் உங்களை வந்தடைய எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை அழுத்தி அதில் ஆல் என செலக்ட் செய்யுங்கள். மேலும் நீங்கள் அறிந்து கொண்ட செய்திகளை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து உதவுங்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம் புதிய செய்திகளுடன்.